Hi friends, welcome to my channel Pushpas vlog. இன்றைக்கி நம்ம மாம்பழம் இயற்கையாக எப்படி பழுக்க வைக்கிறது, அந்த தழை போட்டு புகை போட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இப்போ வந்து அருகம்புல் வக்கீல் போடுவாங்க, அப்படி இல்லைனா மஞ்சம்புல் போடுவாங்க. அப்போ ஊரில் எல்லாம் வந்து இப்போ வந்து குச்சி வீடு கிடையாது, மஞ்சம்புல்லும் கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் வைக்கோல் போட்டு பழுக்க வைப்பாங்க. நமக்கு அதுவுமே வந்து சிட்டிலெல்லாம் கிடைக்காது. அதை நம்ம எப்படி பழுக்க வைக்கிறதுனா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து காயை வந்து ஃப்ரெஷ்ஷாக தாங்க பறிச்சிருக்கேன். நல்லா முத்தின காயை தான் பறிக்கணும். எப்போவுமே அந்த நம்ம காயை வந்து மரத்துலேருந்து பறிக்கும்போது அந்த பால் வரக்கூடாது. நல்லா சாம்பல் பூத்த மாதிரி இருந்தால் தான் பழுக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது பாருங்கள், நம்ம உடச்ச உடனே அந்த பால் வரல பாருங்கள், நல்லா முத்திருச்சு காயின்னு அர்த்தம். கொஞ்சம் பிஞ்சாக நம்ம பறிக்கும்போது மாங்காய் வந்து பறித்த உடனே பால் வந்து சொட்டும். பறித்த காயை வந்து காலையில் பறித்த உடனே வந்து நம்ம பழுக்க போட மாட்டேன். நான் எப்போவுமே 1 2 கொஞ்சம் கசகசப்பாக இருக்குன்றதுக்காக பால் ஏதாவது பட்டு இருக்கும் அப்படின்னு நல்லா தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து தரையிலையோ இல்லை ஏதாவது போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்னு காலையில் பறிச்சேன்னா சாயந்தரம் தான் வந்து பழுக்க வைக்க ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து கருப்பு கலரில் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது பழுக்குமா இல்லையாங்கிறதுக்காக லேட் கொஞ்சம் மேலே வைப்போம் அதை. அப்படிலாம் ஊறுகாவுக்கோ இல்லை சாம்பாருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். மரத்துலேயும் ஒரு சிலது வந்து கொஞ்சம் அடிபட்டு இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்துகிட்டு தான் கொஞ்சம் நல்லதாக பார்த்து தான் எடுத்து பழுக்க வைக்கணும். அடிபட்டு கீழே விழுந்த காய் கண்டிப்பாக பழுக்காது. கீழே விழுந்துருச்சுன்னா அதை நம்ம பழுக்க வைக்கக்கூடாது. பறிக்கிறது மட்டும்தான் நல்லா வந்து பழுக்கும். நான் போன டைம் வந்து பழுக்க வச்சு காமிச்சிருந்தேன். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு பழுக்க வச்சேன். இப்போ வந்து ஒரு காட்டன் பாக்ஸில் நம்ம பழுக்க வைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் பேப்பரை வந்து நல்லா அடுக்கிட்டு நல்லா லைனாக அடுக்கிடுங்க. ஒன்று கிட்ட ஒன்று படாமல் கொஞ்சம் நல்லா இடைவெளி விட்டு நல்லாயிருக்கும். மறுபடியும் நியூஸ் பேப்பரை நல்லா போட்டுக்கலாம். நீங்கள் ஆப்பிள் பாக்ஸ் எதனா பக்கத்தில் வந்து பழக்கடை அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆப்பிள் பாக்ஸுக்கு வரும் இல்லைங்களா, ஆப்பிள் பாக்ஸில் பேப்பர் கட் பண்ணி கட் பண்ணி நல்லா உதிரியாக வரும். அதை மாதிரி வாங்கிட்டு வந்து கூட போட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட நியூஸ் பேப்பர் இருந்ததுன்னா அதுவேவும் போட்டுக்கலாம். ஒவ்வொரு லேயருக்கும் அடுக்கிட்டு ஒரு 2-3 நியூஸ் பேப்பர் நல்லா திக்காக போட்டுட்டு அதுக்கு மேலே அடுக்குங்க. லாஸ்ட்டாக அடுக்கும்போது எப்போவுமே வந்து கொஞ்சம் பழுக்கிற மாதிரி ஸ்டேஜில் காய் நல்லா முத்தின காய் கொஞ்சம் கலர் வந்திருக்கும் மரத்தில், அதை தான் மேலே வந்து அடுக்குவோம். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் பழுக்கும் அதுன்றதுக்காக. இதெல்லாம் கொஞ்சம் நிறம் வந்துருச்சு நம்ம மரத்துலேருந்து பறிக்கும்போதே. நீங்கள் ஒரு 2 பார்ட்டாக கூட பிடிச்சி கொஞ்சம் நியூஸ் பேப்பரை வச்சு கூட அந்த மாதிரி பழுக்க வைக்கலாம். இந்த மாதிரி பழுக்க வைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் பழுத்துரும். நமக்கு இங்கே கிடைக்காது இல்லைங்களா வைக்கோல் எல்லாம் அந்த மாதிரி. இல்லை தழை இருந்ததுன்னா நீங்கள் தழை கூட போடலாம். நல்லா அப்படி போட்டாச்சுங்க. எப்பாளந்தழைன்னு சொல்லுவாங்க, அந்த எப்பாளந்தழை வந்து போடுவாங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு கிடைக்காதுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி தான் பழுக்க வைப்பேன். மறுபடியும் மேலே நல்லா நியூஸ் பேப்பரை அடுக்கிட்டு நல்லா போட்டு டைட்டாக வச்சுட்டு கேப் விடாமல் ஒரு நம்ம ஷால் பழசு இருக்கும் இல்லைங்களா, யூஸ் பண்ணாதது, அதுவோ இல்லை ஏதாவது சேரீ பழசு அந்த மாதிரி இருந்தால் நல்லா மேலே போட்டு நல்லா இது பண்ணிவிடுங்க. அந்த கேப் எல்லாம் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாங்க. இது ஒரு 4 இல்லை 5 நாள் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் ரொம்ப காயாக இருந்ததுன்னா ஒரு வாரம் கூட ஆகும். கொஞ்சம் பழுத்ததெல்லாம் இருந்ததுனாக்கா ஒரு 4 நாள் கழித்து நான் திறந்து பார்த்தேன். ஆனால் மொத்தமே பழுக்காதுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பழுக்க வைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழுக்கும். கல் வச்சு இந்த மாதிரி கெமிக்கலில் பழுக்குது இல்லைங்களா, அதுதான் குப்புன்னு பழுக்கும். இந்த மாதிரி பழுக்க வைக்கிறது நமக்கு ஒரு வாரத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பழம் நாலு நாலு பழமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி மொதல் நாள் நான் எடுக்கும்போது ஒரு 7-8 பழம் கிட்ட தான் பழுத்து இருந்தது. மேலே உள்ளதை எடுத்துகிட்டு கீழேயும் பார்த்துட்டு அப்புறமா எடுத்து வச்சிடலாம். ஏன்னா கீழேயும் 1 2 பழுத்திருக்க சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் நல்லா பழுத்து வந்துடுச்சு மாம்பழம். பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலராக. நம்ம வந்து கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் புள்ளி புள்ளியாக கருப்பாலாம் இருக்கும். மருந்து வச்சு கெமிக்கலில் பழுக்கிறது. அது நல்லா இயற்கையாக பழுக்கிற மாம்பழமே ஒரு தனி ஒரு சுவை. கீழேயும் கொஞ்சம் பழுத்திருந்தது, அதை எடுத்துட்டேங்க. மறுபடியும் அடுக்கி முன்ன போலவே நல்லா மூடி வச்சிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் நல்லா எல்லா கலர் வரும்போது நம்ம இந்த மாதிரி மூடி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே மூடி காட்டன் பாக்ஸ் இந்த பேப்பர் இல்லாமல் துணி இல்லாமல் போட்டோம்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக படுத்துரும். ஒரு 2-3 டைம் எடுக்கிற வரையும் தான் நான் வந்து மூடி வச்சு வைப்பேன். இப்போ மறுபடியும் அடுக்கி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இன்றைக்கி எனக்கு நமக்கு கிடச்சது ஒரு 10 பழம் கிட்ட தான் கிடச்சிருக்குது. அவ்வளோதான். அதிலே ஒன்று வந்து கொஞ்சம் கண்ணி போச்சு பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் இருக்க பழம் வந்து. ஏன்னா மரத்துலேருந்து எடுக்கும்போது அது அடிபட்டிருக்கும், அதனால் அது வந்து பழுக்கலை. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து எல்லாமே காயாக இருந்தது இல்லைங்களா, பழுக்காது. மறுபடியும் ஒரு 2-3 நாள் கழித்து நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் நிறையவே பழம் வந்து பழுத்து இருந்தது. இந்த மாம்பழம் வந்து ருமேனிங்க, எங்கள் வீட்டு மரத்துலேயே தான் இருக்குது. மாம்பழத்தில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாம்பழம் இருக்குது. இது வந்து ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த கருப்பாக இருந்தது சொன்னேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னொரு மாம்பழமும் அது மாதிரி கண்ணி போயிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நல்லா பழுத்து வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி மாம்பழம் வைக்கோல் இல்லைன்னா இந்த மாதிரி பழுக்க வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.